Hello friends, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? சிகப்பரிசி புட்டு மாவு இருந்ததுல, அந்த புட்டு மாவில் தேங்காய் திருவி போட்டு, வெல்லம் போட்டு, ஏலக்காய் தூள் போட்டு இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்களேன், அப்படியே உதிர்ந்தது. நான் ஸ்பூனால் தான் எடுத்தேன், இட்லி தட்டில் வச்சு எடுத்தேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தானே. எனக்கு என்னமோ ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்தது. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஒன்றும் ஸ்நாக்ஸ் இல்லை. அதனால் அந்த புட்டு மாவில் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு தேங்காய் துருவி போட்டு வெல்லம் போட்டு ஏலக்காய் போட்டு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி பானையில் வச்சு எடுத்துருக்கேன். இதுதான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு. குட்டீஸ் சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நான் சாப்பிட்லான்னு செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காஃபிக்கு வந்து பால் வந்து காஞ்சிட்ருக்குது, டிகாஷன் போட்டு ரெடியாக இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இந்த கொழுக்கட்டையும் அதுக்கப்புறம் இது காஃபியும் தான். ஸ்கூல்லேருந்து வந்து என் ட்ரெஸ்ஸை வந்து துவைக்கலை, இன்றைக்கி அப்படியே போட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று காலைலேருந்து இடுப்பு பிடிச்சிக்கிட்டு வலி தாங்க முடியல. சேர்லேயும் உட்கார முடியல, கீழே உட்கார முடியல, டக்குன்னு ஏந்திரிக்க முடியல, உட்கார முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப முடியல. அதனால் ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டி போட்டு குளிச்சுட்டு மட்டும் வந்துட்டேன். அது கூட எப்படி குளிச்சேன்னு கேட்டிங்கன்னா, நின்றுக்கிட்டே குளித்தேன். கீழே உட்காந்தா திருப்பி ஏந்திரிக்க முடியாது போல் இருந்தது. நின்றுக்கிட்டே குளிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸு, பால் ஊற்றின பாட்டிலு, கொஞ்சம் பாத்திரம்லாம் அந்த மட்டும் கொஞ்சோண்டு விளக்கிட்டேன். இது வந்து கொழுக்கட்டை வேக வச்ச தட்டு, இது கழுவணும். இட்லி பானை அப்படியே வச்சுருக்கேன். கொழுக்கட்டை தானே வேக வச்சோம், சரி இட்லி ஊற்ற தான் நைட்டுக்கு ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன், கழுவலை. ரொம்ப வலி தாங்க முடியல, நேற்றுலேருந்தே வலிக்குது. நானும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டேன். இன்றைக்கி தாங்க முடியல. ஈவினிங் வந்து இங்கே ஒரு ஆர்த்தோ டாக்டர் இருக்கார், அவர்கிட்ட போய் காட்டலான்னு இருக்கேன். ஆனால் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வாய்வு பிடிப்பு மாதிரி இருக்கும், வாய்வுன்னு சொல்லிட்டு மெடிக்கலில் மாத்திரை கேட்டால் கொடுப்பாங்க, சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சாப்பிட்லாமான்னு தெரில. வலி தாங்கவே முடியல, குனியவே முடியல. காலைல என்ன தெரியுமா பண்ணேன், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணிட்டு போகணும். அதனால் என்ன பண்ணேன், வீடு பெருக்காமல் எப்படி பூஜை பண்ண, வீட்டில் குப்பைலாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலுமே வீடு பெருக்காமல் எப்படி விளக்கேற்ற சொல்லிட்டு ஒட்டடை குச்சி இருக்குது பாருங்கள், அந்த ஒட்டடை குச்சி ஒரு மாதிரி நான் ஒரு நாள் காமிக்கிறேன். அப்படியே விசிறி மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும், மயில் தோகை மாதிரி விசிறி மாதிரி இருக்கும். அதால் வீடு பெருக்கினேன், குனிய முடியலன்னு சொல்லிட்டு அதில் வீடு பெருக்கிட்டு பூஜை பண்ணிட்டு தான் போனேன். இப்போ வந்து விளக்கு மட்டும் தான் ஏற்றணும். இன்றைக்கி பரணி தீபம்ல விளக்கு ஏற்றணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸு, காஃபியும் கொஞ்சம் கொழுக்கட்டையும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.